நிறைய ஷார்ட்ஸில் சாரி குஞ்சம் கட்டிகிட்டு இருந்தேன். அந்த வீடியோ வேணா கேளுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வீடியோ கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு இந்த சாரியில் இருக்க த்ரெட்டை எல்லாம் ரிமூவ் பண்ணணும். எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு லென்த்துக்கு நீங்கள் சாரியில் இருக்க நூலை பிரித்து எடுத்துக்கோங்க. லென்த்தாக இருந்தால் தான் இந்த குஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போது ஒரே அளவுக்கு நம்ம த்ரெட் இது மாதிரி எடுத்துட்டு விரலை இது மாதிரி பிடிச்சி சுற்றிக்கோங்க. அப்புறமா நீடில் இது மாதிரி ஒரு பெரிய நீடில் இருந்தால் போதும், ஈஸியாக உங்களுக்கு சாரி குஞ்சம் கட்டலாம், நீட்டாக வரும், த்ரெட் எதுவுமே சொருகி இருக்காது. இப்போ விரலில் எப்படி சுற்றிட்டு அந்த நம்ம சுற்றின இதுக்கு உள்ளாடி இது மாதிரி நீடில் போட்டு சுற்றி எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது கரெக்டான ஒரு குஞ்சம் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், ஒரு வாட்டி கூட நான் செஞ்சு காட்டுறேன். நம்ம ஆள்காட்டி விரலில் இது மாதிரி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு நீடிலுக்கு பேக் சைடு தான் இது மாதிரி உள்ளாடி விட்டு இப்படி சொருகி எடுத்தோன்னா அழகாக த்ரெட் வந்து ரிமூவ் ஆகிரும். இது ஒரு மாடல். இனியும் ஒரு மாடல் இருக்குது, அதுவும் வேணும்னா நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இது புரியாட்டி கூட மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் பண்ணுங்கள்.